சென்ற வாரம் இதே இதே கோயம்புத்தூர்ல நாம் தமிழர் கட்சியின் சுவரொட்டி ஒட்டிய காரணத்திற்காக திமுக குண்டர்கள் தாக்கப்பட்ட மூணு தம்பிமார்கள் இருக்கிறார்கள், ஆசிக், பிரதீப், பாலாஜி. அப்ப தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் கட்சி எந்த செயலை, எந்த ஆர்ப்பாட்டத்தை, எதை முன்னெடுத்தாலும் ஒன்று திமுகவின் குண்டர்கள் அதை தடுப்பார்கள், இல்ல கைக்கூலியை பெற்றுக்கொண்டு தமிழ்நாடு அரசு, ஸ்டாலின் அரசுடைய காவல்துறை அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறது. அவர் ஏற்கனவே இரண்டு மாதத்துக்கு முன்னாடி அவர் புகார் வைத்திருக்கிறார். அந்த புகாரை முறைப்படி விசாரித்து நடவடிக்கை எடுத்தால் அந்த படுகொலை நடந்திருக்காது. அப்ப போலீஸ் மந்திரியா இருக்கக்கூடிய ஸ்டாலின் தான் அந்த படுகொலைக்கு காரணம் அப்படின்னு நாங்க குற்றம் சாட்டினா நீ வழக்கு எங்க மேல பாய்வ, வேற வழியே இல்ல, அவர் தான் காரணம் அந்த கொலைக்கு, அவர் கையில தான் இருக்கு காவல்துறை. அமைச்சர் மனோ தங்கராஜ் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? அவர் வழக்கம் போல இருக்கிறார். இது வரைக்கும் எந்த கைது நடவடிக்கையும் எடுக்கல. அந்த சென்னையில கருணாநிதிங்கிற எம்எல்ஏயோட மகன் மருமகள் வேலைக்கு சென்ற ஒரு பட்டியலின சமூக பெண்ணை, தாழ்த்தப்பட்ட சமூகத்தின் பெண்ணை வன்கொடுமை செய்து, கொடூரமாக அச்சுறுத்தி, கொலை முயற்சி செய்து, சித்திரவதை செய்து, சாப்பாடு கொடுக்காமல், சம்பளம் கொடுக்காமல் அவதிக்குள்ளாக்கி அந்த பெண்ணு கொடுத்த புகாருக்கு இது வரைக்கும் நடவடிக்கை இல்லை. எந்த புகாருக்கும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கல. காரணம், காவல்துறைங்க காவல்துறையா இல்ல, கருப்பு சங்கிகளா இருக்கிறான், இல்லைன்னா காவி சங்கியா இருக்கிறான் காவல்துறை. ரெண்டுக்கு தான் இங்க அடி பண்ணிடுறான். இதுக்கான தீர்வை நீங்க தரலன்னா மிகப்பெரிய லெவல்ல இதை நாங்க போராட்டம் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. அண்ணன் சீமான் ரெண்டு நாள் கழிச்சு கன்னியாகுமரி வர்றாரு. ஒருவேளை அண்ணனோட வரவு இருந்தா இவங்க நடவடிக்கை எடுப்பாங்களா? அதான் கேள்வி. இப்ப என்ன நமக்குள்ள சிக்கல் என்னன்னா, இங்க அங்கங்க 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 நடந்து கொண்டு இருக்கிறது சின்ன சின்ன போராட்டமா, சிறு சிறு கங்குகளா ஒரு இடத்துல சேர்ந்து பெரும் புரட்சி தீயா வெடிக்கிறதுக்கு, இந்த ஆட்சி அகற்றத்துக்கு, திராவிட பாசிச பாஜகவின் ஆட்சி முகத்தை கிழிக்கிறதுக்கு தான் இவங்க அவங்களே தன்னோட முகத்தை தோல் உரிச்சு காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த படுகொலைக்கான நீதி எங்க, நியாயம் எங்க? அப்ப காவல்துறை என்ன செய்து கொண்டு இருக்கிறது? இவர் என்ன செய்து விட்டார்? ஜாலி அதே கன்னியாகுமரியில இருக்கிறானுங்க. சின்ன மீம்ஸ் போட்டாலே நீங்க நாம் தமிழர் கட்சியில விரட்டி முப்பத்தாறு பேர் இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்காரன் மீம்ஸ்ல கைதா இருக்கிறான். இதே சாட்டை துரைமுருகன் ரொம்ப ரொம்ப பேசல, ரெண்டே ரெண்டு வார்த்தை பேசினான். கனிம வள கொள்ளைய கேரளா கடத்துற, அங்கேயும் தான் கேரளாவில் வெஸ்டர்ன் காட்ஸ் இருக்கு, மேற்கு தொடர்ச்சி இருக்கு, தமிழ்நாட்டில் இருக்கு. தமிழ்நாட்டை தாண்டி கேரளாவில் கூடுதல் இருக்கு. அங்கே மலையை வெட்ட கேரளாக்காரன் அனுமதிக்கல, முதலமைச்சர் அனுமதிக்கல, சட்டமன்றம் அனுமதிக்கல, கனிம வளத்துறை மந்திரி அனுமதிக்கல. சட்டம் போட்டு மலையை ஒட்ட வெட்டக்கூடாது, கனிம வளத்தை கடத்தக்கூடாதுன்னு சட்டம் போட்டான். இங்க தமிழ்நாட்டுல இல்ல. அப்ப கேரளாவை ஆளக்கூடிய நல்ல ஆத்தாப்பனுக்கு பிறந்த முதலமைச்சரா இருக்கிறான், இங்க அப்படியான்னு கேட்டாங்க. இதுல என்ன தப்பு? என்ன தப்பு? விரட்டி மூணு தனிப்படை போட்டு சிங்கம் படத்துல விரட்டின மாதிரி விரட்டினாங்க. நான் தான் அந்த கார்ல இருந்தேன். நூத்தி முப்பதுல போனுச்சு எங்க காரு, போலீஸ்காரு நூத்தி நாற்பதுல வருது.
நாங்க தான் ஜெயிச்சோம். அது அடுத்த கதை. வரட்டின்னு வர்றாங்க. நான் அப்பதான் கார் புதுசா இறக்கணும், இறக்கி ஒரு மாசம் அதோட முடிஞ்சு போச்சு அந்த காரு. அப்படியே ஸ்பீடு பிரேக்கர்லாம் ஏர்ல போனுச்சு. விரட்டி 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 வந்தாங்க. மூணு தனிப்படை, மூணு தனிப்படை, மூணு எஸ்பிக்கு கீழே. ஏன் சாட்டை துரைமுருகன் என்ற நபரை கைது செய்வதற்கு அவ்வளவு ஆர்வம் காமிச்ச திமுகவின் காவல்துறை, திமுக காவல்துறை இந்த தக்கலை ஒன்றிய செயலாளரை கைவதற்கு ஏன் நீங்க பண்ணி நிக்கிற? நீ ஏன் நிக்கிற? ஏன்னா நீ திமுகவோட கைகூலி, நீ காவல்துறை அல்ல. ரோட்ல போறவன்ட்ட அந்த தட்டுக்கடை, தள்ளுவண்டி கடை, இந்த ஆட்டோ ஓட்டுறா நூறு ஐம்பது ரூபா பிச்சை எடுக்கிற நீ, அவனுங்க மொத்தமா தர்றானுங்க. அதனால அவங்க கட்டுப்பட வேண்டிய தேவை இந்த காவல்துறைக்கு இருக்கு. நாங்க எல்லா காவல்துறையும் சொல்லல, நேர்மையான காவல்துறை இங்க பணியாற்றுறோம். என் தம்பி சொன்ன மாதிரி விஜயகுமார் ஒரு ஐஜி இருந்தார், டிஐஜி. அவரை இதே காவல்துறையோட அழுத்தத்தினாலதான் அவர் தற்கொலை செய்து கொண்டார், தற்கொலை செய்து கொண்டார். அப்ப எங்க தம்பிகளும் இங்க புகார் கொடுத்துருக்கானுங்க, ஒரு எஃப்ஐஆர் போட்டுருவாங்க. போலீஸ் வழக்கம் போல எஃப்ஐஆர் போட்டுருவான். போட்டுட்டு அப்படியே அமைதியா இருந்துரும் காவல்துறை, எதையும் கண்டுக்காது, எதையும் கண்டுக்காது, ஒரு இளவும் செய்யாது காவல்துறை. ஆனா அச்சுறுத்திற்கு முயற்சி பண்ணுவாங்க. நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க காவல்துறை ரெண்டாயிரத்தி பதினாறுல உள்ள உள்ள நாம் தமிழர் கட்சி இல்ல இது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உள்ள நாம் தமிழர் கட்சி பக்குவம் அடைஞ்சிருக்கிறோம். எங்களுக்கு வழி தெரியும், எங்களுக்கு வழி தெரியும். வழியை கொடுத்தவனுக்கு திருப்பி வழியை கொடுக்கக்கூடிய தத்துவத்தை ஏற்ற பிள்ளைகள் நாங்க. திருப்பி அடிச்சா நீ தாங்க மாட்ட, நீ திருப்பி அடிச்சா தாங்க மாட்ட. ரெண்டு நாள் தான் உனக்கு இன்னும் கெடு. நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள் தக்கலை திமுக ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபு நீங்கள் கைது செய்யாவிட்டால் பதிலுக்கு பதில் நாங்க கொலை செய்ய மாட்டோம், முற்றுகை போராட்டம் நடத்துவோம்னு சொல்ல வர்றோம் நாங்க. பதிலுக்கு பதில் எங்களுக்கு தெரியும். அதே எங்களை வந்து ஜனநாயக பாதையில் நாங்க செல்வதா இல்ல அண்ணன் சீமானின் அண்ணனாகிய எங்கள் தலைவன் பிரபாகரன் வழியில் செல்வதா என்ற நீங்க தான் இங்க தீர்மானிக்க, நீங்க தான் முடிவெடுக்கணும். எந்த இஷ்யூஸ் பாருங்க, எதுவுமே இப்ப மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் கிடையாது. இவ்வளவு பெரிய படுகொலை, இது அண்ணா திமுக ஆட்சி காலத்துல இந்த படுகொலை நடந்துருச்சுன்னு வச்சுக்கிறீங்க. இந்த முப்பத்தி ரெண்டு முட்டு பாய்ஸ் இருக்கானுங்க பாருங்க, அந்த பிச்சை எடுக்கிற பயிலுவா அறிவாலயத்துல எலும்பு துண்டை வாங்கி டபக்குன்னு கவிட்டு ஓடுற பயிலுவா நேரம் பொங்கி இருப்பான் யூடியூப்ல பூரா எல்லாம் சைலண்ட் மோடுக்கு போயிட்டான். ஒருத்தன் வாய் திறக்கல. எல்லாத்துக்கும் பணம் தான், பதவி தான். ரொம்ப பேசினா ஒரு இலக்கியத்தில் ரொம்ப பேசியிருக்காரா, ஒரு குழு அமைச்சு அவன் ஒரு குழுல வரும் புழுவா போட்டு வை அப்படியே அங்கேயே ஊர்ந்துகிட்டு இருப்பான். நீங்க யாருங்க, இவனுக்கு ஒரு வாரியத்தை கொடு, வன்னியரசு மாதிரி வாய் விடாம கத்திட்டு இருக்கானா, ஏதாவது பதவி அவனுக்கு பார்த்து கொடு. இப்படி ஏதாவது எல்லாத்தையும் போட்டு முத்திட்டான். ஒரே ஒரு பிள்ளைகள் தான் எந்த ஆசைக்கும் பணத்துக்கும் பதவிக்கும் இல்லாம இனத்தின் மானத்தை, இனத்தின் மானத்தை, நாட்டின் நிலத்தின் வளத்தை காப்பதற்கு ஒரு கட்சி தான் இருக்கு, அது நாம் தமிழர் கட்சி தான். எங்களை நீங்க வந்து ஐயா நீ எங்களை மடக்கிறதுக்கு நாங்க ஒன்றும் கொடை இல்லை, பிரபாகரனோட படை நாங்க.
எங்களை அப்படியே இழுத்துட்டு போய் அப்படியே தோ- தோட்- ரோட்ல போட்டுலாம் நினைக்கிற கழுத புலிகள் அல்ல, பிரபாகரனோட விடுதலை புலிகள் நாங்க. பதிலுக்கு பதில் நாங்க செய்வோம். இது திராவிட அரசு கேட்டா சிறுபான்மையின் பாதுகாவலன். பங்கு தந்தைமார்களே, ஆயர் பேராயர் பெருமக்களே, தந்தைமார்களே, ஈழ அருள் தந்தைமார்களே, இவ்வளவு பெரிய சிக்கல் நடந்திருக்கு. ஒரு சர்ச்சில் ஒரு படுகொலை நடத்தி இருக்கிறான். நீங்க என்ன செய்தீர்கள்? Love your neighbour as yourself, உன்னை போல உன் அயலான் நேசி என்று போதித்த கிறிஸ்தவத்தை ஏற்ற கிறிஸ்தவர்களே, என் அருட்தந்தைமார்களே, இதற்கு என்ன பதில் கூற போறீர்கள்? ஒவ்வொரு தேர்தல் அப்பையும் சர்ச்சை கூட்டி ஃபாதர்மார் கூட்டி இவருக்கு வாக்களி அவருக்கு வாக்களி உத்தரவு போடக்கூடிய பிஷப் அவர்களே, பேராயர் அவர்களே, ஆயர் அவர்களே, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சி, உனக்கு ஒரு டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் இருக்கு.